இல்லாமல் அமைதியாகவும் ரம்மியமாகவும் இயற்கையான ஒரு சூழ்நிலையை சுற்றி பார்க்கணும், அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். இது ஒரு பரபரப்பான வீடியோ இல்லை. வணக்கம் நண்பர்களே. புரட்டாசி மாதம் சனிக்கிழமையான இன்று ஒரு பெருமா கோயிலை தான் போய் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெத்தநாயக்கன் பாளையத்தில் அமைந்திருக்கக்கூடிய கொப்பு கொண்ட பெருமா கோயிலுக்கு தான் நம்ம போகிறோம். பெத்தநாயக்கம்பாளையம் இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஆத்தூருக்கும் சேலத்துக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கு. உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை அமைந்திருக்கக்கூடிய முத்துமலை முருகன் கோயிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பெத்தநாயக்கம்பாளையம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருந்து பெத்தநாயக்கம்பாளையத்தில் இறங்கி நம்ம உள்புறமாக சின்ன சமுத்திரம் கிராமத்துக்கு போகணும். அந்த கிராமத்தில் இருந்து அமைந்திருக்கக்கூடிய கல்வராயன் மலைத்தொடரில் தான் இந்த கொப்பு கொண்ட பெருமா கோயில் அமைஞ்சிருக்கு. முதல்ல நம்ம சின்ன சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் மற்றும் பெருமா கோயில் இருக்குது. இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கிட்டு நம்ம கொப்பு கொண்ட பெருமா கோயிலுக்கு போகிறோம். இதுதான் அங்கே கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள். அங்கே 2 விநாயகர் சன்னதியோட பக்கத்திலேயே பெருமா கோயிலும் அமைஞ்சிருக்கு. நம்ம அங்கே இருக்கக்கூடிய விநாயகரையும் பெருமாளையும் வணங்கிட்டு கொப்பு கொண்ட பெருமா கோயிலை போய் பார்க்கலாம். இங்கே கிராமத்திலிருந்து பார்க்கும்பொழுது கொப்பு போன்ற வடிவத்தில் தெரியுது இல்லையா, இதுதான் கொப்பு கொண்ட பெருமாள் கோயில் மலை. இது கல்வராயன் மலைத்தொடரோட ஒரு பகுதியாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுங்கிறது எல்லா சனிக்கிழமை நாட்களிலையும் திறந்திருக்கும். அதுவும் குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு திருவிழா கோலமே இருக்கும்.
நம்ம போயிருந்ததும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அப்போ தான். வருடா வருடம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் கூட்டம் வந்து இங்கே அலைமோதும், பெரிய திருவிழா போலவே இருக்கும். பெத்தநாயக்கன் பாளையத்தை சுற்றி இருக்க ஊர்களான கொத்தாம்பட்டி, கல்பகனூர், செல்லியம்பாளையம், ராமநாயக்கம்பாளையம், ஆத்தூர், ஓலப்பாடி, ஒட்டப்பட்டி, ஆரியபாளையம், புத்திரகவுண்டம்பாளையம், ஏத்தாப்பூர், தும்பல், பனைமடல், பாப்பநாயக்கம்பட்டி, கருமந்துறை மற்றும் சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் இருந்தும் இங்கு பெருந்திரளான பக்தர்கள் வர்றாங்க. வந்து இங்கே அவங்களோட நேர்த்திக்கடனையும் செஞ்சுட்டு போகிறாங்க. இங்கே நேர்த்திக்கடனாக பெருமாளுக்கு பசு கன்றுகளையும் கொடுக்குறாங்க. அதே போலயே மொட்டை போட்டும் இங்கே வேண்டுதலானது பண்ணிக்கிறாங்க. நமக்கு பின்புறத்தில் தெரியுதே கொப்பு மாதிரி, அதாவது தோடு மாதிரி தெரியுது பாருங்கள். இதுதான் கொப்பு கொண்ட பெருமாள் மலை. இது புரட்டாசி சனினால் அங்கே கூட்டம் அலைமோதுது. வண்டிகள்லேயும் வாகனங்கள்லையும் ஏகப்பட்ட பேர் அதிகாலையிலேயே, சொல்லப்போனால் நடு இரவுலேருந்தே மலை ஏற தொடங்கிட்டாங்க. மலையோட அடிவாரத்தில் நிறைய ஊர்களில் இருந்து நிறைய கடைகள் வந்துருந்துச்சு. திருவிழா கோலமாக தான் இருந்தது. அங்கே குழந்தைங்களோட விளையாட்டு பொருள், பொறி, பொம்மை எல்லா கடையும் போட்டிருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்தபடியே நம்ம போய் மலை ஏற தொடங்கலாம். மலையோட ஒரு புறத்தில் பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தும் இடமும் அமைஞ்சிருக்கு. இங்கே வேண்டிக்கிட்டவங்க முடிக்காணிக்கையும் செலுத்துகிறாங்க. கொப்பு கொண்ட பெருமா கோயிலோட அடிவாரத்திலேயே ஒரு ஆஞ்சநேயரோட சன்னதியும் விநாயகரோட சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இது கோயிலோட மலைக்கு செல்லும் நுழைவாயில் பகுதி. இதற்கு இடதுபுறத்திலேயே விநாயகர் சன்னதியும் ஆஞ்சநேயரோட சன்னதியும் அமைஞ்சிருக்கு. நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு கோயிலையும் கும்பிட்டு மலை ஏற தொடங்கலாம்.
மலையோட முதல் படிக்கட்டிலேயே புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால குடும்ப குடும்பமாக அதிகாலையில் இருந்தே மலை ஏற தொடங்கிட்டாங்க. நம்ம போகிறப்போ ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் மலையேறி இறங்க தொடங்கிட்டாங்க. மலையோர முதல் படிக்கட்டிலேயே பெருமாளோட பாதமானது வைக்கப்பட்டிருக்கு. இது மலை ஏற முடியாத வயதானவர்களும் மலையேற இயலாதவர்களும் இங்கே இருந்தே கும்பிட்டு பெருமாளோட அருளை பெறும்படியாக இங்கே பெருமாளோட பாதம் வைக்கப்பட்டிருக்கு. நம்ம மலையேற தொடங்கும் முதல் படிக்கட்டிலேயே ஒரு வயதான ஆத்தா கெலாக்காயும் மலை பழமும் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் கெலாக்காவும் பழமும் வாங்கிட்டு மலை ஏற தொடங்கணும். வயசான ஆத்தாவாக இருந்தாலும் அவ்வளோ தூரம் வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். அவங்ககிட்ட கேட்டோம், இது அவங்க காட்டில் கிடைக்கலையாம், வாங்கி கொண்டு வந்தால் விற்கிறதா சொன்னாங்க. நம்ம மலை ஏற தொடங்கணும். மலையோட படிக்கட்டில் பல பொருட்களை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மலையோட படிக்கட்டுகள் கொஞ்சம் செங்குத்தானதாகத்தான் இருக்குது. இந்த மலையோட உயரங்கிறது ஒரு 2200 அடி. ஆனாலும் இதில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளோட எண்ணிக்கை 1830. இந்த மலையோட உச்சிக்கு செல்லும்படியாக பாதை அமைக்கும் பணியும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் அது சரிவர முடிக்க முடியாததுனால இந்த மலைக்கு ஏறக்கூடிய படிக்கட்டுகளை மட்டும் அற்புதமாக சீரமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்களோட நன்கொடை செலுத்தி ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் தேவையான பண உதவியை கொடுத்து படிக்கட்டுகளை செஞ்சுருக்காங்க. அந்த படிக்கட்டிலேயே அவங்களோட பேரும் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாதம் வர்றவங்க அந்த படிக்கட்டுக்கு பூஜையும் செய்கிறாங்க. அதையும் நம்மளால் காண முடியுது. மலையோட பாதி உயரத்துக்கு மேலே வந்த உடனேமே நம்ம முன்னாடி ஒரு கோயில் தென்படுது. ஆமாம், அது ஒரு முருகப்பெருமாளோட கோயில். மாயோனும் சேயோனும் இந்த கோயிலில் இந்த மலையில் ஒரே இடத்துல காட்சி தராங்க. மலையோட பாதி உயரத்தில் ஒரு முருகப்பெருமாளோட ஒரு கோயில் ஒன்றும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு நம்ம மலையேற தொடங்கலாம். முருகப்பெருமானை வணங்கினோடனையும் பாதையானது நேர் செங்குத்தாக திரும்புது. அதாவது நேராக போய் இடது பக்கம் திரும்புகிறபடி இந்த மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சிறிய அழகான முருகப்பெருமாளோட கோயில்.
அந்த முருகப்பெருமாளை வணங்கிட்டு இங்கேருந்து பார்க்கும் பொழுது நம்ம கொப்பு கொண்ட பெருமாள் கோயிலும் தெரியும். அதையும் பார்த்துட்டு நம்ம மலை ஏற தொடங்கலாம். மலை ஏறிக்கிட்டு இந்த கோயிலோட வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம். கல்வராயன் மலைத்தொடரில் 2200 அடி உயரத்தில் இந்த மலைக்குன்று அமைஞ்சிருக்கு. கால்நடை மற்றும் விவசாயம் போன்றவை இந்த மலைப்பகுதியை சுற்றி நடைபெறுது. இங்கே இலைதழை பறிப்பதற்கு பொதுமக்கள் வந்திருக்காங்க. மலை குன்றின் மேலே ஆண்களும் இங்கே வந்து ஆடு மாடு மேய்ச்சிருந்துருக்காங்க. இங்கே மூலிகை செடி நிறைய இருக்கிறதுனால அதை பறிக்கிறதுக்கும் நிறையா மக்கள் வந்திருக்காங்க. தினமும் காலை நேரங்களில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்துமே இங்கே ஆடு மாடுகளை மலை உச்சிக்கு கொண்டு மேய்ச்சிட்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு நாளில் புரட்டாசி வெள்ளிக்கிழமை அன்று இந்த மலையில் ஆடு மாடு மேய்க்க வந்த பெண் ஒருத்தி காதில் அணிந்திருந்த தோடு, தோடு என்கிறதுக்கு கொப்புன்னு ஒரு பொருள் உண்டு. திருகாணி கீழே விழுந்து தோடும் விழுந்துருச்சு. அது தெரியாமே அவங்க கணவரோட சேர்ந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததும் அவங்க மாமியார் ஒரு பக்கம் தோடு காணான்னு கேட்டிருக்காங்க, திட்டமும் செஞ்சுருக்காங்க. இதனால் மருமகள் அழுதுகிட்டே தன்னோட கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இருவரும் சேர்ந்து அடுத்த நாள் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை காலையிலே மலை உச்சிக்கு போய் தங்க ஆடு மாடு மேய்ச்ச இடத்துல கொப்பு இருக்கான்னு ஒன்று விடாமல் தேடி பார்த்துருக்காங்க. அப்போது அவங்க விளையாண்ட இடத்துல ஒரு புற்று ஒன்றும் இருக்கிறத பார்த்துருக்காங்க. அந்த புத்துக்குள்ளே தோடு இருக்கக்கூடும்னு நினச்சி அந்த புத்தை இடிக்க நினச்சிருக்காங்க. அப்போ அவங்க கணவர் அந்த புற்றை இடிக்க போனப்போ கடப்பாறையை கொண்டு அந்த புற்றை இடிக்க முயல்றாரு. அப்போ ஒரு அசரி குரல் கேட்டு அதில் திருமால் குடி கொண்டிருப்பதாகவும் அந்த பெண்ணோட தோட்டையே ஆதாரமாக கொண்டு இந்த இடத்துல ஒரு கோயில் அமைக்கும்படியும் சொல்லியிருக்காரு. இப்படி அந்த பெண்ணோட கொப்பை கொண்டு அடிப்படையாக கொண்டு பெருமாள் குடி கொண்டு இருப்பதனாலேயே இந்த கோயிலுக்கு கொப்பு கொண்ட பெருமாள்னு அழைக்கப்படுறாரு. மேலும் இந்த கோயிலோட மலையானது கொப்போட வடிவிலேயே காணப்படுவதாலும் இது கொப்பு கொண்ட பெருமாள் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. வருஷந்தோறும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் பச்சை பந்தல் அமைத்து கொப்பு கொண்ட பெருமாளுக்கு பெரிய திருவிழாவே எடுக்கிறாங்க. சின்ன சமுத்திரத்தில் இருந்து இந்த கோயில் அமைஞ்சிருந்தாலும் அதற்கு அடுத்துள்ள காளிச்செட்டியூர் ஊரை சேர்ந்த மக்கள் தான் இந்த கோயிலோட பூசாரிகளாகவும் இந்த கோயிலோட நிர்வாக பணிகளையும் பார்த்து சிறப்பாக கோயிலோட திருவிழாவையும் கோயிலோட பராமரிப்பையும் செய்கிறாங்க. கோயிலை அடைவதற்கு சற்று முன்புறத்திலேயே அன்னதான கூடம் இருக்குது.
வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று இந்த கோயிலோட அன்னதானம் வழங்கப்படுது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமையிலையும் அன்னதானமானது வழங்கப்படுது. கோயிலோட ஒவ்வொரு படிக்கட்டிலையும் கோயிலை வணங்குறவங்களோட அதற்கு நன்கொடை அளித்தவங்களோட பேரும் எழுதப்பட்டிருக்கு. அதில் வாழப்பாடியாரோட பேரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பேரும் இடம்பெற்றிருப்பதை நம்ம பார்த்தோம். கோயிலோட உச்சியை அடைஞ்சதுக்கு அடையாளமாக அங்கே அற்புதமானதொரு ஆஞ்சநேயரோட சிற்பமானது காணப்படுது. சுமார் 11 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் சிற்பம்தான் கோயிலோட முன்புறத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. பெத்தநாயக்கன்பாளையத்தை சுற்றியுள்ள மக்களுக்கு ஒரு பெரிய மலைக்கோயிலாக இருக்கக்கூடிய இந்த கொப்பு கொண்ட பெருமாள் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக மலைக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தி கோபுரங்களை சீரமைத்து இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்காங்க. இங்கே 3 நிலைகளை கொண்ட 37 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. 11 அடி உயரத்தில் ஆஞ்சநேயருக்கு அற்புதமாக ஒரு சிலையும் வச்சுருக்காங்க. கோயிலுக்கு செல்லும் வழிப்பாதையில் எப்போதும் உள்ள கல்லாலான சாலையை நீக்கிட்டு அங்கே கிரானைட் கற்களை கொண்டு படிக்கட்டுகளை அமைச்சிருக்காங்க. கோயிலோட நன்கொடையர்கள் மூலம் இந்த கோயிலை இப்போ வரைக்கும் 1893 கருங்கல் படிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கோயிலோட உச்சி பகுதியில் இருக்கக்கூடிய கோயிலோட ஸ்தல மரத்தையும் அந்த மரத்தில் வேண்டுதலுக்காக பல பேர் தொட்டிலும் வளையலும் கட்டியிருக்காங்க. புரட்டாசி மாதம்னால மலையோட உச்சி பகுதியிலேயே சில கடைகளும் இருக்குது. இங்கே இருந்து பார்க்குறப்போ கல்வராயன் மலைத்தொடர் அற்புதமான ஒரு காட்சியாக தெரியுது. இதுதான் 3 நிலைகளை கொண்ட புதிதாக கட்டப்பட்ட ராஜகோபுர கோயில். இது கோயிலோட முன்புறத்தில் இருக்கக்கூடிய நுழைவாயில் பகுதி. நம்ம இப்போ மற்றொரு பகுதியின் வழியாக கோயிலோட உட்புறத்தில் சென்று பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலானது மலை கோயிலுங்கிறதுனால மற்ற நாட்களில் பக்தர்களோட கூட்டம் சுத்தமாக இல்லாத அளவிலையும் ரொம்ப அமைதியாகவுமே இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமையும் சனிக்கிழமை நாட்களில் மட்டும் இங்கே பூஜைகளானது செய்யப்படுது. ஆரம்ப காலத்தில் மலையோட உச்சி பகுதியில் புற்று இருந்த இடத்துலேயே ஒரு சிறிய கோயில் மட்டும்தான் கட்டியிருக்காங்க. கோவிலுக்கு பக்கத்திலேயே சின்ன சின்ன கோயில்களும் கட்டியிருக்காங்க. கோவிலுக்குன்னு தனியாக எந்த ஒரு வசதியும் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் அப்பவும் கோயிலுக்கு பக்கத்தில் வற்றி போகாத ஒரு கிணறு இருந்திருக்கு. இந்த கோயிலில் சந்தனக்கல்லும் இருந்திருக்கு. இந்த சந்தனக்கல்லை கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி உரச சந்தன திரவியமானது உண்டாயிருக்கு. அதை பொதுமக்கள் எடுத்து பூசிக்கிட்டு கீழிருந்து மேல் போகும்போது மலையோட இரண்டு பகுதிகள்லையும் அரப்பு செடியும் இருந்திருக்கு. அதை பை நிறைய சேகரித்து வச்சுக்கிட்டு தலைக்கு தேய்ச்சும் குளிச்சிருந்துருக்காங்க. கோயிலுக்கு சென்று வந்தால் தங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரும்னு பொதுமக்கள் எண்ணியிருக்காங்க. புத்தி சுவாதானம் இல்லாதவங்களும் உடல் ஊனமுற்றோர் போன்றோரும் இந்த மலை மீது ஏறி இறங்குனாவே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நடப்பதாக உணர்றாங்க. இந்த கோயிலோட மூலவர் கொப்பு வடிவத்திலேயே இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு புற்றிலிருந்து தான் விஷ்ணு பெருமான் அவதரித்தாலும் அதை வச்சே இங்கே 100 வருடத்திற்கு முன்னாடி இந்த கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. இயற்கையிலேயே உருவான கொப்பு சிலையை கண்டுபிடிச்சி வச்சதுனாலையும் இந்த கோயிலுக்கு கொப்பு கொண்ட பெருமாள் அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. மேலும் இந்த கோயிலோட மலை உச்சியில் இருந்தாலும் எப்போதுமே தண்ணீர் கிடைக்கும்படியாக ஒரு கிணறு ஒன்று இருந்திருக்கு. அதோட கோயிலை சுற்றி மேற்கு பகுதியில் 3 குகைகளும் இருந்திருக்கு. அதில் ஒரு குகை மட்டுமே இப்போது பார்க்கும்படியாக இருக்குது. மற்ற 2 குகையும் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு சிதலமடைஞ்சு போயிருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாள் நாகத்தின் மீது கொப்பு வடிவத்தில் இருப்பது போகவே காட்சி தர்றாரு. இதுதான் கொப்பு கொண்ட பெருமாள். இப்போ நம்ம கொப்பு கொண்ட பெருமானை வணங்கிட்டு கோயிலோட வெளிப்புறத்தில் வந்துட்டோம். இப்போ காலை உணவாக காலை பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே கொடுத்த புளியோதரையை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அற்புதமான இயற்கை காட்சிகளை பார்க்கலாம் மற்றும் பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மலை உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த கோயிலோட உச்சியிலிருந்து பார்க்கும் பொழுது கல்வராயன் மலைத்தொடர் அவ்வளோ ஒரு அற்புதமாக தெரியுது. இங்கே இருந்து பார்க்கும் பொழுது இது இந்த கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிணற்று பகுதி. முன்னால் இந்த பகுதி மிகவும் சுத்தமான நீர் பயன்படுத்தும்படி இருந்ததாகவும் இப்போது அந்த நீர் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்குது. நம்ம இங்கிருந்து பார்க்கும் பொழுது தெரியக்கூடிய அந்த ஆறு தான் வதிஷ்ட நதி. வதிஷ்ட நதி கடந்து போகிற பகுதியில் தான் இந்த மலைத்தொடரானது அமைஞ்சிருக்கு. இதுதான் கல்வராயன் மலைத்தொடர். இங்கேருந்து பார்க்குறப்போ மலைத்தொடர் ஒரு அற்புதமானதொரு காட்சியாகவே இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலோட உச்சியில் இருந்து நம்ம முத்துமலை முருகன் சிலையை பார்க்க முடியும். அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் முத்துமலை முருகன். நம்ம இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு முத்துமலை முருகனையும் போய் தரிசனம் பண்ணணும். இதுதான் அற்புதமான வதிஷ்ட நதி. இது புரட்டாசி மாதம், இன்னும் 1-2 மாதத்தில் இந்த நதி முழுவதுமே தண்ணி ஓடுறதையும் நம்மால் பார்க்க முடியும். இது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏத்தாப்பூர் கிராமம். அங்கே தூரத்தில் தெரியுதுதான் முருகனோட உலகத்திலேயே மிகப்பெரியதாக தற்போது இருக்கக்கூடிய முத்துமலை முருகனோட சிலை அது.
சுற்றி இருக்கக்கூடிய மலையும் கிராமத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். வாங்க இப்போ நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம். இதுதான் உச்சியில் இருக்கக்கூடிய கோயில். இது ராஜகோபுரம். இதுதான் 3 நிலைகளை கொண்ட தற்போது அமைக்கப்பட்ட கோபுரம். இந்த வருடம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு இப்படி ஒரு அற்புதமான மலை மீது இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்து பெருமாளை தரிசனம் பண்ணது ரொம்பவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணி முடிச்சிட்டு மலை இறங்க தொடங்கணும். இங்கேருந்து போய் நம்ம முத்துமலை முருகனை போய் தரிசனம் பண்ண போகிறோம். இவ்வளோ உயரமான இடத்துல வந்து பார்க்க முடியாத பல நேயர்களுக்கும் இப்படி ஒரு கோயில் இருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றிருக்கோம். இன்னும் இது போன்ற தெரியாத பல கோயில்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் பல அற்புதமான தெரியாத பல விஷயங்களை கோயில் வரலாறுகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.